இதுக்கு முன்னாடி உள்ள கணக்கில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா Addition சொல்லி பார்த்தோம், சரிங்களா? அந்த அடிஷனுக்கான வீடியோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த சம் ஒன்று பார்த்தோம். அதே போல் வந்து அடிஷனில் இந்த மாடல் ஒன்று பார்த்தோம். அதே போல் நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்லையும் பார்த்தோம், சரிங்களா? ஸோ இப்போ நாம் வந்து பார்க்க போகிறது என்னென்னா சப்ட்ராக்ஷன் பார்க்க போகிறோம், சரிங்களா? எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னெண்டு example one point one two minus twelve divided by seventeen இதிலிருந்து ஒன்பது பை பதினேழை கழிக்கவும். Subtract nine by seventeen from minus twelve by seventeen, சரிங்களா? ரொம்ப ஈஸியான சம் தான். சப்ட்ராக்டோ அடிஷனோ, சரிங்களா? ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். Addition சப்ட்ராக்ஷனில் மட்டும் டினாமினேட்டர் டினாமினேட்டர் வந்து நமக்கு எப்படி இருக்கணும்னா ஈக்குவலாக இருக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்ததை நம்ம எழுதிக்கலாம். எதுலேருந்து எதை நம்ம கழிக்கணும்? மைனஸ் டுவெல் டிவைடட் பை செவன்டீனில் இருந்து கழிக்கணும். கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சப்ட்ராக்ட் பண்ணணும்னா மைனஸ் எதை கழிக்கணுங்க? நைன் டிவைடட் பை செவன்டீனை நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். புரியுதுங்களா? புரியுதுங்களா எப்படி எழுதியிருக்கிறேன்ட்டு? Subtract nine by seventeen nine by seventeen from minus twelve divided by seventeen. So இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ கூட்டலோ கழித்தலோ டினாமினேட்டர் வந்து ஒரே மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளால் ஈஸியாக அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ பண்ண முடியும். இப்போ நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம், சரிங்களா? சைனோடு எழுதிக்கோங்க, அதாவது குறியீடோடு எழுதிக்கோங்க. மைனஸ் டுவெல், அதே போல் இங்கே என்னங்க இருக்குது? Minus nine whole divided by seventeen. ஏன் நான் இதை எடுத்திருக்கிறேன்னா இதுக்கு முன்னாடி அடிஷனில் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இங்கே டினாமினேட்டர் ரெண்டு இருக்கும் பொழுது ஒரே மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஒன்று எடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய நியூமரேட்டரை நம்ம அப்படியே எழுதிக்கணும். இங்கே ஒரே ஒரு வித்தியாசம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இங்கே மைனஸ் டுவெல்னு இருக்குது, அதனால் நான் அதை அப்படியே எழுதிக்கிட்டேன், சரிங்களா? மைனஸ் டுவெல்னு சொல்லி அப்படியே எழுதிக்கிட்டேன். இப்போ மைனஸ் டுவெல் மைனஸ் நைன் எவ்வளோ? நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், ரெண்டு மைனஸ் இல்லை ஆயிரம் மைனஸ் கொடுத்தாலும் ஒரு மைனஸை போட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் டுவெல் நைன் அப்படின்னா இந்த டுவெல்லையும் நைனையும் மைனஸ் போட்டு ஆட் பண்ணிடணும். அப்போ எவ்வளோ நமக்கு? டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லி வரும், சரிங்களா? மைனஸ் டுவெண்ட்டி ஒன் வரும். ஸோ இங்கே நம்ம போட்டுடலாம் minus twenty one divided by already இங்கே என்ன இருந்துச்சு? செவன்டீன். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இங்கே மைனஸ் டுவெல்னு கொடுத்ததுனால ஏன் சார் நீங்கள் சப்ராக்ட் பண்ணலன்னு கேட்கக்கூடாது. இங்கே ஆல்ரெடி மைனஸ் டுவெல் நமக்கு கொஸ்டினில் கொடுத்துருக்குறாங்க, அதனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? மைனஸ் டுவெல் மைனஸ் டுவெல்னு அப்படியே எடுத்திருக்கிறேன். இங்கே மைனஸ் நம்ம சப்ராக்ட் தான் பண்ண போகிறோம், அதனால மைனஸ் நைன்னு சொல்லி அப்படியே எடுத்துட்டேன். டிவைடட் பை இங்கேயும் செவன்டீன் இங்கேயும் செவன்டீன், அதனால ஒரு செவன்டீன் எடுத்திருக்கிறேன். எடுத்ததுக்கு பின்னாடி மைனஸ் டுவெல்லையும் மைனஸ் நைன் நான் சப்ராக்ட் பண்ணோன்னா மைனஸ் டுவெண்ட்டி ஒன் கிடைக்கும். So minus twenty one divided by seventeen அப்படிங்கிறது ஃபைனல் ஆன்சர். இப்போ இதுக்கு அடுத்து இன்னொரு சம் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா minus four five by twelve இலிருந்து மைனஸ் டூ சிக்ஸ் பை இலவனை கழிக்கவும். Subtract minus two six by eleven from minus four five by twelve. இதில் ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். இது எல்லாம் வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அதை நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நார்மல் ஃப்ராக்ஷனை நம்ம வந்து மாற்றணும். நார்மல் ஃப்ராக்ஷனாக மாற்றுறதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறேன்னா ஃபஸ்ட்டு இந்த சம் இந்த நம்பர் எடுத்துக்கிறேன். Minus two six by eleven. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கணக்கில் சொல்லி தந்திருக்கேன் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நார்மலாக ஃப்ராக்ஷன் நார்மல் ஃப்ராக்ஷனை மாற்றுறதுக்கு. திருப்பி இங்கேயும் சொல்லி தரேன் பாருங்க. இவங்க ரெண்டு பேரையும் மல்டிப்ளை பண்ணணும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். இவங்களோட இது என்ன பண்ணணும்னா ஆட் பண்ணணும். புரியுதுங்களா? இவங்க ரெண்டு பேரையும் மல்டிப்ளை பண்ணணும், அதை இவரோட ஆட் பண்ணணும். மல்டிப்ளை பண்ணுங்க. Minus two into eleven minus twenty two. எப்படி sir? Minus into plus minus two elevens are twenty two. அதோட நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆறை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணுறதா இருந்தால் பெரிய நம்பருடைய குறியை போடணும், பெரிய நம்பரில் இருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். பெரிய நம்பருடைய குறியை போடணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா பெரிய நம்பருடைய குறியை போட்டேன், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சேன் அப்படின்னா பதினாறு வந்துடும். பதினாறுல ஆறு மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பதினாறு கிடைக்கும். அப்போ புரியுதுங்களா? இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும், அடுத்து இதை ஆட் பண்ணணும். அப்போது மைனஸ் பதினாறு டிவைடட் பை கீழே என்ன நம்பர் இருந்துச்சோ அந்த நம்பர் அப்படியே போட்டுடணும். இதுதான் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நார்மல் ஃப்ராக்ஷனாக மாற்றுறது. அதே போல் இவங்களையும் பண்ணிடலாமா? Minus four five by twenty two. இவங்களை என்னங்க பண்ணணும்? இவங்க ரெண்டு பேரையும் மல்டிப்ளை பண்ணணும். இவங்க ரெண்டு பேரும் மல்டிப்ளை பண்ணி வந்த ஆன்சரில் ஆட் பண்ணணும். அப்போ நாலையும் இருபத்தி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும்னா நமக்கு எவ்வளோ வரும்? நாலையும் இருபத்தி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் எண்பத்தி எட்டு வருமா? சரிங்களா? நாலு இருபது எண்பது, நாலு ரெண்டு எட்டு, எண்பத்தெட்டு வரணும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வந்துடும். சரிங்களா? அடுத்து எவ்வளோ ஆட் பண்ணணும்? ஃபைவை ஆட் பண்ணணும். இங்கேயும் அதே ரூல் தான். பெரிய நம்பருடைய குறியை போடணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். எண்பத்தி மூணுன்னு சொல்லி வரும். அப்போ இவங்களுடைய ஆன்சர் மைனஸ் எண்பத்தி மூணு டிவைடட் பை இருபத்தி ரெண்டு. டினாமினேட்டரில் என்ன நம்பர் வந்துச்சோ அந்த நம்பரை அப்படியே நம்ம போட்டுடணும். அப்போ இங்கே கொஸ்டின் படி நம்ம என்ன பண்ணணும்? இவங்களிருந்து இவங்களை என்ன பண்ணணும்? நம்ம மைனஸ் பண்ணணும். அதை நான் அப்படியே எழுதிக்கிறேன் பாருங்க. எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா மைனஸ் எண்பத்தி மூணு டிவைடட் பை இருபத்தி இரண்டுல இருந்து கழிக்க போகிறேன். எதங்க கழிக்க போகிறேன்? கவனமாக எழுதணும். மைனஸ் போட்டிங்கன்னா மைனஸ் எவ்வளோ இருக்கு? பதினாறு பை பதினொன்று. சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள கணக்கில் நான் சொன்னேன், டினாமினேட்டர் ரெண்டும் சமமாக இருந்தால் மட்டும்தான் என்னால் என்ன பண்ண முடியும்? கூட்டலோ கழித்தலோ பண்ண முடியும். அப்போ இங்கே என்னங்க பிரச்சனை? இங்கே இருபத்தி ரெண்டு இருக்கு, இங்கே பதினொன்று இருக்கு. டினாமினேட்டர் ரெண்டு சமமாக இருக்கா? இல்லை. இங்கே இருபத்தி ரெண்டு இருக்கு, இங்கே இருபத்தி ரெண்டா கொண்டு வர முடியுமா? எளிமையாக கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர்றது? எதால பெருக்கணும்னா இருபத்தி ரெண்டு கிடைக்கும், பதினொன்று ரெண்டால பெருக்கணும்னா நமக்கு கிடைக்கும். அப்போ இங்கேயும் ரெண்டால பெருக்கணும், மேலையும் டூவால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு வருமா? இப்போ இங்கே இது அப்படியே எழுதுங்க, அதே ஃபார்மெட்டில் எழுதுங்க பார்ப்போம். மைனஸ் எண்பத்தி மூணு டிவைடட் பை இருபத்தி இரண்டு மைனஸ்க்கு மைனஸு மைனஸ் முப்பத்தி இரண்டு டிவைடட் பை இருபத்தி ரெண்டு. புரியுதுங்களா? ஸோ இந்த நம்பருக்கு பகரமாக நான் என்ன பண்ணியிருக்கேன்? Minus thirty two divided by twenty two போட்டிருக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை அப்படியே எழுதுங்க. மைனஸ் எண்பத்தி மூணு டிவைடட் பை இருபத்தி இரண்டு. கவனமாக பாருங்கள், இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆகி ப்ளஸ்ஸாக மாறிடும். புரியுதுங்களா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகி ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ப்ளஸ் முப்பத்தி இரண்டு டிவைடட் பை இருபத்தி இரண்டு. சார் அவங்க கழிக்க தானே சார் சொன்னாங்க, நமக்கு இப்படிலாம் வந்திருக்கே சார்னா அவங்க கொடுத்த சிம்பிள் அடிப்படையில் தான் நமக்கு வந்திருக்கு. இப்போ ஒரே டினாமினேட்டர் மட்டும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. மைனஸ் எண்பத்தி மூணு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ எண்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ரெண்டை கழிக்கணும். ஏற்கனவே சொன்ன ரூல் தான், பெரிய நம்பருடைய குறியை போடணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, எட்டில் மூணு போச்சுன்னா நமக்கு அஞ்சு. அப்போ நமக்கு ஃபைனல் ஆன்சர் என்னங்க? மைனஸ் ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை இருபத்தி ரெண்டு. புரியுதுங்களா? நான் திருப்பி சொல்கிறேன், இதை மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது, கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை சாதாரண பின்னமாக மாற்றணும். மாற்றுறதா இருந்தால் ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு plus into minus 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 இருபத்தி ரெண்டோட ஆறை கூட்டணும். கூட்டணும்னா பெரிய நம்பருடைய குறியை போடணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிடணும். மைனஸ் பதினாறு பை பதினொன்றுன்னு வந்துடும். அதே போல் இங்கே twenty two into four plus into minus minus four into twenty two are eighty eight. அதை நம்ம ஃபைவை ஆட் பண்ணணும். ஸோ பிக்கர் நம்பர் சைன் போடணும், bigger minus smaller eighty three minus eighty three divided by twenty two. So இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நான் இங்கே எழுதிட்டேன். எழுதுனதுக்கு பின்னாடி டினாமினேட்டர் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டினாமினேட்டர் ஒரே மாதிரி மாற்றிருக்கேன். மாற்றினதுக்கு பின்னாடி சைன் ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது, அதை கேன்சல் பண்ணியிருக்கிறேன். ஃபைனல் ஆன்சர் கொண்டு வந்திருக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கேட்டுக்கோங்க.